ஸோ இந்த தீபாவளிக்காக பட்டு புடவையெல்லாம் வெறும் 150 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 10 பட்டு புடவை எடுக்கிறீங்கன்னா வெறும் 1500 ரூபாய் மட்டும்தான். ஸோ எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காட்டன் இந்தியாவில் தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம கிராண்டாக இருக்கு. ஸோ இது எல்லாமே எந்த சாரி எடுத்தாலும் உங்களுக்கு 150 ரூபாய். ஆனால் நீங்கள் 10 புடவை எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு 1500 ரூபாங்க. சிங்கிளாக எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் வந்து ஜாஸ்தி ஆகும். ஸோ நீங்கள் ஹோல்சேலுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா இதை விட உங்களுக்கு கம்மியாக கொடுப்பாங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லினன் சில்வர் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 சாரி 2000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதில் கலர் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஃபேப்ரிக் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் வேறு கட்டலாம். நான் சொன்ன மாதிரி ஹோல்சேலுக்கு பல்க் எடுக்கிறீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு வந்து எடுத்துக்கோங்க. நான் ஒன்று மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிராண்டான சில்க் சாரீஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா ஃபுல் ஒர்க்கோட இருக்கும். எல்லாமே பாருங்க, உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குங்க. 5 சாரி எடுக்கிறீங்கன்னா வெறும் 2000 ரூபாய் மட்டும்தான். நீங்கள் எடுத்து கொடுக்கணும்னாலும் சரி, உங்கள் யூஸ்க்கு எடுக்கணும்னாலும் சரி. பட் ஆனால் ஹோல்சேலுக்கு இப்போ சொல்கிற தீபாவளிக்கு கலெக்ஷன்ஸ் வந்தாச்சு. ஆல்ரெடி பண்டில் பண்டிலாக வந்துட்டு இருக்கு. டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 3 சாரி 2000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நான் திருப்பி சொல்கிறேன், ஹோல்சேலுக்கு உங்களுக்கு ப்ரைஸ் இன்னும் கம்மியாகும். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குங்க, அந்த நம்பரில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க.